ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரவையை வச்சு நல்லா பஞ்சு போல் சாஃப்டான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய பன் தோசை தான் பண்ண போகிறோம். இந்த பன் தோசையை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பன் தோசை பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு தயிர், முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ரவையை நல்லா ஊற வச்சிடலாம். ரவை ஊறுறதுக்குள்ளே அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பச்சை மிளகாவை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கிறேன். இப்போ கேரட் சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷமாக ரவை நல்லா ஊறிடுச்சு. ஊறின ரவையை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்ச ரவையை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இது கூட வதக்கி வச்ச கேரட் வெங்காயத்தை சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ பன் தோசைக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பில் ஆப்பச்சட்டி வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிருக்கிறேன். ஆயில் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவு எடுத்து ஊற்றிடலாம். மூடி போட்டு ஒரு சைடு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம்.
ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டான ரவையை வச்சு நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் பன் தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.